முதலமைச்சர் மற்றும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் 1 கத்திவாக்கம் பகுதியில் திருவள்ளூர் நகர், உலகநாதபுரம், எஸ்.வி.எம்.நகர் ஆகிய கிராமங்களில் சமுதாய நலக்கூடத்தில் இன்று பகுதி சபை கூட்டம் 1வது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் மு.சிவக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி அதிகாரிகள், குடிநீர் வாரியம், கிராம அலுவலர், காவல்துறை அதிகாரிகள், 1வது வார்டு உட்பட்ட திருவள்ளூர் நகர், உலகநாதபுரம், எஸ்.வி.எம்.நகர் ஆகிய கிராம நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். பலர் தங்கள் பகுதியில் உள்ள குறைகளை கூறினர். மாமன்ற உறுப்பினர் மு.சிவக்குமார் அவர்கள் மாநகராட்சி அதிகாரிகள் உடன் ஆய்வு செய்து விரைவில் குறைகள் சரி செய்து தரப்படும் என்று கூறினார்.
கருத்தினை நீங்கள் முன்வைத்தீர்கள். அதே போன்று இங்கு அந்த கருத்தினை குறிப்பிட்டு வைத்திருக்கின்றோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் தங்களுடைய நிர்வாகம் சார்ந்து என்னென்ன பணியினை மேற்கொள்ள போகிறோம் என்பதை தெரிவித்திருந்தார்கள். இருந்தாலும் அதனை குறிப்பெடுத்ததன் மூலமாக தொடர்ந்து நான் அப்பணிகளெல்லாம் செய்வேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.